Welcome back to Vadugai முன்னூத்தி அறுபது சேனல். இவன் உங்கள் எல்பி என்று சொல்லக்கூடிய லெனின் பிரபு. நேற்று மோடி பேசிய சோழர்களை பற்றி பேசிய அந்த நிகழ்வு வந்து இன்னைக்கு ஒரு பேசும் பொருளாக இருக்கின்றது. சோழர் சாம்ராஜ்யத்தை பற்றி தெரியாத ஒரு நபர் சோழர்களை பற்றி பேசுவது அவ்வளவு கரெக்டாக இருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் ஓகே, பாரத பிரதமர் பேசுகிறாப்புல. ஆனால் சோழர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? சொல்லிருப்போம் கரிகால சோழன் அப்படிலாம் நீங்கள் சொல்லலாம். பட் அதுக்கு முன்னாடி உள்ள மூதாதையர் யாருன்னு கேட்டீங்கன்னா, சங்க காலத்தின் ஆவணத்தின்படி சேர சோழ பாண்டியன் என்ற மூன்று மன்னர்கள் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்தது எல்லாத்துக்குமே தெரியும். அதன் சங்ககாலத்தின் ஆவணத்தின்படி பார்த்தீங்கன்னா, காவிரி ஆற்றின் கழிமுக பகுதிகளை வென்றெடுத்து ஆட்சியை நிலைநாட்டி தஞ்சை போன்ற பெரும் நகரங்களை உருவாக்கிய முதல் முதல் சோழ சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர் யார் என்று பார்த்தீங்கன்னா விஜயாலயன் என்று சொல்லக்கூடிய ஒரு சோழ பேரரசர். அவர் வந்து முத்தாயதார் என்று சொல்லக்கூடிய அவர்களிடம் வந்து கலிமுக பகுதியை கைப்பற்றி தஞ்சாவூரை வந்து உருவாக்குறாரு. இவர்களை தான் பிற்கால சோழர்கள் என்று வரலாற்று பதிவுகளானது சொல்லுகின்றார்கள். இவர்கள் வந்த பின்னாடி, இவர்களுக்கு விஜயாலயன் சோழர் வந்ததற்கு பின்னாடி தான் கரிகால சோழர்கள் உள்ள வராங்க. அவங்களோட வர்க்கத்தின் மூலமாகத்தான் கிள்ளி, கொச்செங்கன், அதுக்கப்புறம் வந்து கரிகாலன் போன்ற பெயர்களை கொண்ட சோழர்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சிக்கு ஆட்சி புரிய ஆட்சி புரிந்தது எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் விஜயாலயன் பின் வந்தோர்களில் மிக மிக முக்கியமான குறிப்பிடத்தக்கதவன் முதலாம் பராந்தகன் என்று சொல்லக்கூடிய சோழர். அவர் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரம்லாம் கிடையாதுங்க, கிமு கிடையாதுங்க, தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டு, கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் வந்து மூன்றாம் குலோத்துங்கன் வரையிலான ஆட்சியை வந்து முறையா எடுத்து சென்றவர் வந்து பராந்தகன் என்று சொல்லக்கூடிய சோழர் தான். குலோத்துங்கனுக்கு அப்புறம் வந்தவர்கள் தான் சோழ நாட்டை வந்து விரிவுபடுத்தினார்கள். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் கரிகால சோழனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்த ராஜேந்திரன் ராஜராஜ சோழனா இருக்கட்டும், ராஜராஜன் சோழனோட மகன் ராஜேந்திர சோழனா இருக்கட்டும், அவரோட மூதாதையார்கள் பண்ணக்கூடிய அந்த வச்சுட்டு சென்ற மீத உள்ள அந்த பணிகளை மிக சிறப்பாக செயல்படுத்தி சோழ சாம்ராஜ்யத்தை இந்தியா முழுவதும் பறைசாற்றிய பெருமை யாருக்கு என்று சொன்னால் ராஜராஜ சோழனுக்கு தான் தெரியும். ராஜராஜ சோழன் யார் வம்சன் பார்த்தீங்கன்னா, கரிகால சோழன், பராந்தக சோழன், கிள்ளி, கொச்சேந்தன் போன்றவர்களின் வழிவந்த சோழ சாம்ராஜ்யத்தின் முடிசூடா மன்னனாக விளங்கியவர் தான் ராஜராஜ சோழன். அவர் ஆட்சி காலத்துல தான் தஞ்சை பொற்கோவிலானது கட்டப்பட்டது. இன்னைக்கும் கம்பீரமாக இருக்கிற பொற்கோவில் வந்து ராஜராஜன் காலத்தில் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில் என்பது யாராலும் மறந்துவிட முடியாது.